முதல் உத்தரவு சென்னை. சாமி, நான் பார்க்குற தொழிலில் மன இடைஞ்சல் இருக்கு, என் தொழிலை வளப்படுத்தணும், எனக்கு வாழ்க்கை அமைச்சு தரணும்னு கேட்டு வந்தவங்க. வாடா தம்பி, யாரெல்லாம் வந்தீங்க? வா, பராசக்தியை வர சொல்லுங்க. கால் வந்துட்டு வா. உன் மனைவி எங்கடா இருக்கா? நல்ல பாதுகாப்பாக இருக்கா. கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இரண்டு ஆண்டுகளாக செய்வினை மாந்திரிக சொந்தமான சில குறைபாடுகள் நடந்திருக்கு. அதனுடைய காரணத்தினால் வாழ்க்கையினுடைய பிரிவும் தொழில் சொந்தமான மன வருத்தமும் சரியான வாழ்வமையவில்லை, இடமாற்றம் செய்ய வேண்டும், இல்லை என்றால் எங்காவது போய்விட வேண்டும் என்ற மனோநிலைகளும் தோன்றிக்கிட்டு இருக்கு. உண்மையா? இதனால சில பேர்கள்ட்ட நட்பு ரீதியாக இழந்த பணத்தை பெற முடியாமலும் தான் பெற்ற கடனை தீர்க்க முடியாத துயராலைகளும் உன் உள்ளத்தில் இருக்கிறது. காலம் சொல்லலாம். உன் வாழ்வுக்கு தெளிவான முடிவு தொண்ணூறு நாட்களுக்கு அப்புறம் நடக்கும். அதற்கிடையில் யாரிடையும் பேச்சுவார்த்தையோ வாக்குவாதமோ செய்து குழப்பம் பண்ணினால் போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டிய நிலைமை ஏற்படும்.
அது போயிட்டு வந்தேன்.
அதனால் நிதானம் தேவை. தொண்ணூறு நாள் பொறுத்து இருப்பாயாக.
வக்கீல் வந்து அடுத்த மாதம் கொடுத்துருக்கேன்.
எப்படினாலும் தொண்ணூறு நாள் பொறுத்துக்கோ. இந்த பராசக்தி நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு நிறைய பண நஷ்டம் வேதனை அடைந்து வந்தது யார்? வாப்பா. அடுத்து திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யார்? வாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். போற வழியில முக்கில் ஒரு பள்ளத்தில் ஒரு அம்பாள் கோயில் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இருக்கா? இடதுபுறம் சென்று நேராக பார்த்தால் ஒன்னே கால் கிலோமீட்டருக்குள் ஆஞ்சநேயர், பெருமாள் போன்ற தெய்வங்கள் உண்டு.
ஆமாம்
கால் வந்துட்டு வா. மூன்றாண்டு காலங்களாக உன்னுடைய தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் பண இழப்பும் ஏற்பட்டு வீட்டில் ஒருவருடைய உடல்நிலைகளும் பாதிக்கப்பட்டு பல கடன்களும் துயரங்களும் நீ அடைந்து வந்து கொண்டிருக்கிறாய்.
ஆமாம் ஐயா ஆமாம் ஐயா.
உண்மையா இல்லையா? இந்த நிலைகளுக்கு காரணம் கிரகங்களே தவிர செய்வனை வினை கோளாறுகள் கிடையாது என்பது நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி
கால் வந்துட்டு வரலாம். வேற என்னடா வேணும் தம்பி?
ஐயா, அவர்கிட்ட ஒரு பெரிய தொகை கொடுத்துருக்கேன் ஐயா. ஒரு பெரிய தொகை கொடுத்துருக்கேன் நிலம் சம்மந்தமாக. அவர் ஏமாற்ற பார்க்குறாரு.
அதான் நான் சொன்னேனே, பண இழப்பு.
அதை வாங்கி தரணும் ஐயா.
அந்த பணத்தை நான் வாங்கி தரேன். என்னைய நீ வந்து நாளைக்கு காலையில் பார்த்துட்டு போ.
சரிங்க.
அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் வந்து பாரு. போயிட்டு வா. அடுத்த வாரமே வா. வாடா தம்பி, திருமணம் சொந்தமாக முடிவெடுத்து வந்தவர். அடுத்து தன் ஏய் அங்கே காலில் விட வேண்டாமா? என்னடா செல்லப்பேல டா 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 டா. அடுத்து பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? வரலாம். என்னடா கல்யாணம்? யாருக்குடா கல்யாணம்?
இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆயிடுச்சு, பொண்ணு கிடைக்கல.
ஆ, கண்ணை மூடு பார்ப்போம்.
கால் வந்துட்டு வா. ஆந்திரா தேசத்தில் பெண் இருந்தால் முடிச்சுக்கிடுவியாடா? tamil பெண்ணு தான் வேணுமா?
ஆமாம்,
அப்போ தெலுங்கு பேசுகிற பெண்ணு இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு நாளத்தில் முடிவு எடுத்திருந்தே, அது என்னாச்சு?
உண்மைதான்.
என்ன உண்மைதான்? காலில் வந்துட்டு வா. அன்னைக்கு பார்க்க நல்லா இருந்துச்சு, ஏமாந்து போயிட்டோம். நம்ம என்ன செய்ய முடியும்? வாடா தம்பி, ஓடியா. தீனி போட்டு முடியலை பயலுக்கு. பக்கத்தில் வா, கண்ணை முடிக்கா, நிமிந்து உட்காரு, உன்னைய பார்க்கட்டும். சித்திரை மாதத்துக்கு உட்பட உனக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி தரேன். களத்தர தோசை இருக்குது, அதை நீக்கணும். அடுத்த வாரம் வந்து சேரும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அண்ணன் காலில் வந்துட்டு வாங்க. அதனால் என் குடும்பத்தில் செய்வினை வினை கோளாரம் கடனும் பெற்றிருக்கும்னு சொல்லி வந்தது யாருப்பா? வரலாம். என்ன வீட்டுக்குள்ள சத்தம்? அமைதி இல்லாமலே இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஓயாத ஆதாளியும் சத்தமும் நடந்துக்கிட்டு இருக்க இருக்கா? காலில் வந்துட்டு வாங்க. அமைதி இல்லாத என் மனமே. என்னப்பா வேணும் பிள்ளைக்கு?
நல்லா இருக்கிற பொண்ணு நல்லா இருக்கிற பொண்ணு வேணும். சீராக கிளம்பு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? நாலு பேரா? எத்தனை பேர்? ஒன்றை சேர்த்து பிறந்து மறந்தது ஒன்று காயில் போயிருக்கு.
என்ன சேர்த்துக்கணும்? ஆமாம்.
எல்லாம் சேர்த்தா நாலு பேர். கால் வந்துட்டு வா. திருநாகம் குடியிருக்கும் அம்மன் கோயில் ஒன்று உங்கள் ஊரில் உண்டு. இருக்காளா? உன் பிள்ளைக்கு மாங்கல்ய தாரண தோஷம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. அதனுடைய காரணத்தினால் கல்யாணம் வரை பேசி முற்றுப்புள்ளி ஆகாமல் நடையில் தடமாறி தவறி நின்று விட்டது உண்டு. உண்மையா? கால் வந்துட்டு வரலாம். மூல கல்யாணத்துக்கு நம்ம பிள்ளை முழு மனதோட நமக்கு ஒத்துழைக்குமா? அது போல நமக்கு தெரியணுமா வேண்டாமா? என்னப்பா அந்த மனநிலைகளையும் சீர் பண்ணி கிரகங்களால் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து மனக்கோலத்தை உருவாக்கி தந்தா போதுமா? இந்தா மனக்கோலத்தையும் உருவாக்கி தாரேன், உன் கடனையும் தீர்த்து தாரேன், செல்வங்களை இழக்காம காப்பாற்றி தாரப்பா. வெற்றி உண்டு. தொடர்ந்து என்னையை பிடிச்சிக்கா, ஜெயிச்சிருவேன். போ, கால் வந்துட்டு வரலாம். பொம்பளை பிள்ளை வாழ்வு சம்மந்தமாக கேட்டு வந்தது யாரு? வாமா. யாரெல்லாம் வந்திய? நீ மட்டுமா?
உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள சில தீய சக்திகளும் மன வருத்தங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து மூன்றாண்டு காலங்களாக கடன்கள் போன்ற துயர அலைகளும் உடல்நிலை சம்பந்தமான கேள்விக்குறிகளும் நடக்கும். இருக்காப்பா? கால் ஒன்று வா. வேற என்னப்பா வேணும்?
சரி மகன் கல்யாணம்.
கல்யாணம் உன் இஷ்டப்படி நடக்கும், வெற்றியாக இருக்கும். வைகாசி வரை பொறுமையோடு இருந்து நிம்மதியை அனுபவிப்பாய். கால் ஒன்று வா. கூக்குரலாலே யாது அந்த கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது, போனால் போகட்டும் போடா. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தது யாரடா? கேட்டுக்கா பெண்மகளே, நான் சொன்னா நீ தாங்க மாட்ட. என்ன வேணும் உனக்கு?
என் வீட்டுக்காரர்
எங்க போயிட்டாரு?
அவங்க அம்மா வீட்டில் இருக்கிறாங்க.
போனால் போகட்டும் போடா. கோர்ட்டுக்கு போறியா? நீ போறியா? அவன் போறான். என்ன செய்யலாம்? சேர்த்து கொண்டு வரணுமா? கால் வந்துட்டு வா. மூன்று முறை என்னைய பாரு, உன் வாழ்க்கையை சேர்த்து நிம்மதியாக்கி தாரேன். கவலைப்படாமல் இரு, போயிட்டு வா. இந்தா கண்ணீரை தொடச்சிக்கோ, கண்ணியமாக வாழ்ந்துக்கா. என் பையனுக்கு திருமணம் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க, அடுத்து பணம் நிறைய இழந்து வேதனைப்பட்டு வந்தவங்க. ஆ கல்யாணத்தை பற்றி கேட்டு வந்த மங்கி வா. என்னடா பணம் இழந்த தம்பி? டாக்டர்கிட்ட போய் உன்னைய செக் பண்ணியா உடம்ப? என்ன சொன்னாங்க? சரி, வேற ஒன்றும் இல்லையே. ஒரு அறுவை சிகிச்சை நடக்கக்கூடிய விதியை பெற்றவன் நீ, உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். புரிகிறதா? கால் வந்துட்டு வா. பாதை மாறி போகும் போது ஊரு வந்தே சேராது, தாளம் மாறி போடும் போது ராகம் தோன்றாது.
பையனோட கல்யாணம்.
அப்படியா? நான் இது ஏன் இந்த பாட்டு ஏன் எனக்கு வருது? உன் பையன் உங்கள் பாதையை விட்டு மாறி இருக்கான். கால் வந்துட்டு வா. பாடும் புது வீணை இங்கே, ராகமும் அதில் மாறும் அங்கே, காலம் மாறுமோ. வரலாம் பக்கத்தில். உன் பையனுடைய ஆழ் மனதுக்குள்ள உங்களுக்கு பிடிக்காத சில எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. சில நட்புகளால் அவனுடைய உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கு. புரியுதா? அந்த மனதை பக்குவப்படுத்தி திருமண வாழ்க்கையை தை மாதத்துக்கு பிறகு நடத்தி தார, எல்லாம் வெற்றியாக நடக்கும். பக்கத்தில் வா. வேற என்ன வேணும்?
பொண்ணு பார்க்கறதுக்கு போக முடியல, போகவே தொடங்கவே முடியல.
ஒன்று பார்க்க தொடங்க முடியலை. அவன் வரானா கூட
அவன் வந்து எதுவுமே பதில் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டான்ல. இன்னொரு இடத்துல மனசு இருக்குல்ல, எப்படி சொல்லுவான்? அவன் மனசை மாத்திர பொறுமையாரு.
நிரந்தர வேலை
இந்தா சம்பளமும் கிடைக்கும், வேலையும் கிடைக்கும். போ. யாருக்கும் அக்ரிமெண்ட்டு பாண்டு எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், அவர் வண்டி வாங்கினான்.
யாருக்கு?
அவன் வந்து வண்டி தர சொல்லிட்டு எழுதி கொடுத்தான். அதுக்கப்புறம் காசு வரல, வண்டியும் தரல.
இருங்க வாரேன், இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பணம் வேணுமா, இடம் வேணுமா தம்பி?
இன்வெஸ்ட் பண்ண பணம் பூர்வீக இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் சாமி. அது பூர்வீகத்தில் அக்கா தங்கச்சி நானும் தம்பியும் செட் ஆகலை.
நல்லா புரிஞ்சுக்கா. அவங்க வந்து அந்த இடத்த உனக்கு கொடுக்கறதுக்கு வந்து மறுக்கிறாங்க. அவங்க உள்ள வந்து சரி கிடையாது. பணத்தை திரும்பி வாங்குறது நல்லது. ஆனால் உனக்குள்ள பங்கு வேணும்ல?
ஆமாங்க,
வேணுமா வேண்டாமா? உன் பங்கையும் வாங்கி தரேன், உன் பணத்தையும் திருப்பி வாங்கி தரேன். கால் வந்துட்டு வா. ஏன் மச்சான், என் பொண்ணு மச்சான் என்னை தொடாதே. அப்படித்தான் ஒரு மச்சனை உன்கிட்ட ஒன்றும் உன் சகோதரிட்ட ஒன்றுமா பேசி இதுவரை நடக்க விடாமல் நிறுத்தி வச்சிருக்காண்டா. உண்மையா?
உண்மை.
அவன் மண்டையை திருத்துறேன், உன் பணமும் கிடைக்கும், உன் இடமும் கிடைக்கும். வேற என்ன வேணும்?
பையன் வந்துட்டு பிஸ்னஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்ட்னர் பசங்களோட சேர்ந்து பார்ட்னர் ஆகிட்டு தனியாக போயிடும்.
அவன் பார்ட்னர் ஆனது தப்பு. உன் பையனை மூணு மாதத்தில் வீட்டுக்கு கொண்டு வைப்பேன் போ. தொடர்ந்து என்னை பிடிச்சிக்கா. அண்ணன் காலில் வந்துட்டு வா, அக்ரிமெண்ட்டை கிழிக்கட்டும். நான் கர்மசாமிக்கு இப்போ உனக்கு அக்ரிமெண்ட் படி பணம் வேணுமா, வண்டி வேணுமாப்பா?
பணம் வேணும்.
கண்ணை முடுறா. இருபத்தெட்டு நாளையில் உனக்கு பணம் கிடைக்கும், பேச்சுவார்த்தைக்கு வருவான். வேற என்ன வேணும்?
வண்டி நாலு வண்டி வச்சுருந்தேன் சாமி, எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரே வண்டி தான் வச்சுருக்கேன். அதுலேயே ஓட மாட்டேங்குது.
இந்த அந்த பணத்தை வாங்கணும்னு என்னை பாரு, ரெண்டு வண்டி நான் வாங்கி தரேன், வச்சு ஓட்டு போ.
சரிங்க சார். வேலையே வேலையே ஒரே இடமா கிடைக்க மாட்டேன் சாமி.
கர்மசாமிக்கு பொறுமையாரு, எல்லாம் நடக்கும், சந்தோஷமா இருடா.
சரி சார்.
ஓ பொள்ளாச்சி கர்மசாமிக்கு இன்னைக்கு பொள்ளாச்சி. என்னாச்சு பொள்ளாச்சி? அடுத்த வயசுல கிருஷ்ணகிரி. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு காலத்தில் இவன் இனத்தை பிழைக்க போறான்னு சொல்லி பெற்றோர்கள்லாம் புண்பட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த நிலையிலிருந்து உன்னை ஒரு படி ஏற்றி கொண்டு வந்து நான் வச்சுருக்கேன். இப்போ பார்க்குற இந்த தொழில் அக்ரிமெண்ட் படி அவனை உன்னை விட்டு விலகாமல் நான் காப்பாற்றிக்கிடுவேன். அவனும் மனநிறைவாக இருக்கான். அவனை இன்னொருத்தன் இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த இடைஞ்சல் நிறுத்தி அவனையும் ஓங்கிட்ட கொடுத்து சேர்த்துருந்தேன். வேற என்னடா வேணும்? பணம் வேணும்னு கேட்டலாம், இன்னும் வேணுமா? எவ்வளோ வேணும்?
ஐயா கடை நடத்தணும், ஆனால் சுத்தமாகவே வியாபாரம் இல்லை. எப்படி நான் பிக்கப் பண்ணி கொண்டு போகிறது?
கண்ணை மூடுறா தம்பி. ஓம்
கடையில் நீங்கள் வந்து பார்க்கணும், என்ன நடக்குது?
இந்தா ஜனவசியம் பணவசியம். வேலை பார்க்குறவங்க உனக்கு துரோகம் பண்ணாமல் நான் பார்த்துக்கிடுறேன். சந்தோஷம் போயிட்டா போ. மஞ்சுதவளையோத்தில் வாழ் தசரதனும் தன் மகனை வனவாசமாக்கி வைத்தான். பஞ்சவர்கள் சூதாடி பதி இழந்து பஞ்சுபடும் பாடு செய்வித்தான். பஞ்சவர்கள்லாம் யாரு?
பஞ்சபாண்டவர்கள் ஒற்றுமையாக இருந்த பஞ்சபாண்டவர்களை வனவாசம் போக வைத்தது யாரு? சனி பகவான். பெருமையோடு வாழ்ந்த ஸ்ரீராமனை வனவாசம் ஆக்கியது யாரு? சனி பகவான். சுந்தரமூர்த்தியாய் வாழ்ந்த எம்பெருமான் முருகப்பெருமானை சூரியனை வதைக்க போராட வைத்தது யாரு? சனி பகவான். ஆனந்தமாய் வாழ்ந்த அரிச்சந்திரன் இழிகுலத்தில் அமரச் செய்து சுடுகாட்டை காக்க வைத்தது யாரு? சனி பகவான். எஞ்சலில் அரிச்சந்திரன் பெண்டை விற்றிழிகுலத்தில் அமரச் செய்து தஞ்சமென உனைய காலமும் தொழுதேன் காலரே சனியனேகாக வேறும் தம்பிரானே. இதெல்லாம் சனி பகவானுடைய லீலைகள். ஒற்றுமையோடும் பெருமையோடும் வாழ்ந்த குடும்பம் இப்ப பிரிஞ்சு சின்ன பின்னமா உட்கார்ந்துருக்கு. அந்த குடும்பத்தில் இருக்கின்ற மக்களையும் மருமக்களையும் ஒருங்கிணைத்து ஓங்காரமாய் ஒரு கூட்டுக்குள் ஆளும் கிளிகளைப் போல் வாழ வைத்தா போதுமில்ல? கால் வந்துட்டுவா. இந்தாப்பா உன் பிள்ளைகளை ஒற்றுமையாக்கி இருபது நாளையில உன்னுடைய தொழிலை வளப்படுத்தி நஷ்டப்படாம காப்பாத்துறேன். பசுமாடுகளும் ஆடுகளும் பெருகி நிற்கும் உன் வீட்டில். பெருமையோடு வாழ்வாய் மகனே, ஆனந்தமும் அடைவாய். அமாவாசைக்கு வந்து சேருங்க. கருப்பசாமிக்கு இப்போ சேலம். ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா. யாரோ கல்யாண சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தாங்களாம்ல, யாரு? உன் பையனுடைய ஜாதகத்தை நல்லா பார்த்தேப்பா. செவ்வாயினுடைய தோஷமும் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் மறைவுமாக இருக்கு. உனக்கு ஜாதக சோதமாக கொஞ்சம் தெரியுமா? ஓரளவு தெரியும். சுக்கிரன் எத்தனை இடத்துல இருக்காரு? கால் வந்துட்டு வா. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரக தத்துவம் இருக்கு. சூரியன் பிதா கிரகம், சந்திரன் மாதுருஸ்தானி, செவ்வாய் ரத்தம் நாளங்களை பற்றி சொல்லும், ராகு கேது நரம்பியலை பற்றி சொல்லும், கேது ஞானத்தை சொல்லும், சுக்கிரன் சுகஸ்தானத்தை சொல்லுவான். அதனால அவருக்கு பேரு களத்தர ஸ்தானாதிபதி அப்படின்னு அர்த்தம். உன் பையனுக்கு கல்யாணத்துக்குரிய கிரகம் வந்தாச்சு, ஆனா பொருத்தம் இருக்கும், காரியம் நடக்காது. ரெண்டு மூன்று இடங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு போகக்கூடிய நேரத்தில் முடிவு கிடைக்காம போயிடுது. உண்மையா இல்லையா? கால் உண்டு. வணக்கம் அக்கா, வாங்க. யார் இவங்க? பெண்ணை கொடுக்குறவன் அங்கே மாமியா எப்படி மாமன் எப்படிங்கிறது பார்த்து தானே கொடுப்பான். என்ன மாமியா வந்து மாமனாரை ஆட்டி அடக்கி வச்சிருக்காளா, இல்லாட்டா மாமனாருடைய யோசனையில் குடும்பம் நடக்காங்கிறதெல்லாம் பார்த்து தான் கொடுப்பான். சொன்னால் சொல்லுது புரியும்னு நினைக்க உனக்கு புரியுதுங்களா? கால் வந்துட்டு வாங்க ஒன்று வர வெறுவாக்கட்ட போய் வீட்டில் என் பொண்ணை கொடுத்து சீரழிதான் பாரு அப்படி சொல்கிறவன் எத்தனை பேருங்க வாரான்? நானே இருக்கேன்.
அதனால் கல்யாண காலம் கூடி வந்தாச்சு. முருகப்பெருமானை நமஸ்காரம் செய்து கலத்தர தோஷத்தை நீக்கி உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை வரக்கூடிய பங்குனி உத்தரத்துக்குள்ள நிர்ணயம் பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதுமா? போதும். அப்புறம் இருக்கிற வீடு காணாத என்ன செய்வீங்க?
அதுவும் இல்லை தான், வீடு இல்லை தான்.
கால் வந்துட்டு வாங்க. வீடு வாசலும் பெருக்கி விருத்தியான திருமணத்தை நடத்தி துரோகமில்லாத வாழ்வை அடைவாயப்பா. இந்தா புண்ணியமாயிரு மகளே, நல்லா இருப்ப. சொப்பனத்தில் அடிக்கடி பாம்பும் வருது, பல்லியும் வருது, பாச்சான் வருது, செத்து போனவங்கெல்லாம் கண்ணில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் எதுவும் குழப்பம் இருக்குமோ அப்படின்னு ஒரு சின்ன சிந்தனை தான். என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்தா மன அலைகள் பாதிச்சிருக்கு, நடக்காது வா.
இந்த பக்கம் வந்துருக்கணும்.
என் கணவருடைய மனதை பக்குவப்படுத்தி கொடுன்னு கேட்டு வந்தது யாரு? வாமா, உங்கள் அப்பா எங்கே இருக்கான்? வா வா வா, கால் வந்துட்டு வா. யா அப்படியா கருப்புசாமி, நீ சொல்லாதன்னு என்னைய சொல்லுதீங்க, கேள்வி கேட்போம். சரிம்மா, என்ன வேணும்னு நீ தான் சொல்லணுமா?
அப்பா வந்து வீட்டில் தெளிவாக இருக்க மாட்டேங்கிறாங்க. உடம்புல ஏதோ மருந்து மயக்க மாதிரி தெரியுது. சம்பாதிக்கிற காசெல்லாம் வீட்டுக்கு கொடுக்கறதில்ல, வீண் செலவு. வீட்டில் மாற்றி மாற்றி ச உடம்புக்கு முடியாமல் போகுது.
ஒட்டக்கூத்தன் பாட்களுக்கு ரெட்டை தாழ்பால் பரமசிவா தூங்காத. ஒட்டக்கூத்தர்னு ஒரு புலவர் இருந்தார். அவர் பாட்டு பாடினா அதுக்கு மறுப்பு பாட முடியாது. அதுக்கு சொல்லுவாங்க ஒட்டக்கூத்தர் பாட்டுக்கு ரெட்டை தாழ்பால், ரெண்டு சாவி. கதவு ஒன்று, ஆனால் சாவி ரெண்டு.
எங்களுக்கும் புரியல.
புரியுது? கால் ஒன்று, ஒரு வீடு இரு வாசல். புரியுதா? மனசு கொஞ்சம் அலப்பாயுது அத்தானுக்கு.
அவங்க எங்கள் அப்பா
ஆமாம், நீ வேற யாருடைய அப்பாவை கேட்ட?
என் வீட்டுக்காரர் தான் கேட்குறேன்.
அவன் வீட்டுக்காரர் உங்கள் அப்பா, அதான உண்மை.
குழந்தைங்களுக்கு சேஃப்டியாக இருக்க முடியல.
அவனுடைய மனசு கொஞ்சம் அலைப்பாயுது. நடைமுறையில் சில தளர்ச்சிகள், பணத்தை விரயமாக்குதலும் பிரத்தியாருக்கு உதவுகிற குணமும். அப்படி உதவியை பெறுபவர் யார், அந்த உரிமைக்குரியவர் யார் என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வாங்க. பக்கத்திலையா, ரொம்ப தூரமா, அல்லது இவர் தான் பக்கத்தில் வச்சுக்கிட்டாரா, அப்படிலாம் கேட்கணும்ல. பொம்பளைங்களுக்கு சந்தேக புத்தி இயற்கை. என்னம்மா சந்தேக புத்தி இயற்கை. சந்தேகத்துக்குரிய நபராக நடக்காமல் சந்தோஷமான நபராக அவனை மாற்றி வெற்றியாக்கி தாரேன்.
வீட்டில் பிரச்சனை, நல பிரச்சனை ஓடிட்டே இருக்கு. அது எப்போ சரியாகும்?
மூணு மாதம் கழிச்சு சரியாகும். இந்தா நல்லா இருங்க, போயிட்டு வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க. குழந்தை வேணும்னு கேட்டு வந்தவங்க.
கற்பகவல்லின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா தேவி கற்பகவல்லினில். உட்காருங்க உட்காருங்க. எல்லைக்குள் போய் பார்த்த மாரியம்மன் ஒரு தெய்வம் வருதே, இருக்கா?
இருக்காங்க சார்.
பக்கத்தில் வாங்க, பக்கத்தில். அதையெல்லாம் தாண்டி போனா ரோட்டுக்கு வலது புறத்துல ஐயனாரு குதிரை தெரியுதே, இருக்கா? ரோட்டெல்லாம் தாண்டி வலப்புறத்துல துப்பாக்கியை பிடிச்சிக்கிட்டு ஒரு சாமி நிற்காரே, அவர் யாரம்மா?
முனியப்ப சாமி இருக்காரு.
கால் வந்துட்டுவாங்க. ஒன்று போல மாதம் மாதம் நடக்கக்கூடிய பெண்களினுடைய இயற்கை குளிப்பு சுமையில் ஒரு சில குழப்பமும் மனநிலைகளும் இருக்கு.
சொல்லுப்பா.
இருக்கா இல்லையா? அது கர்ப்பப்பையின் குறையா ரத்தத்தின் குறையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஒரு மனதில் இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டாங்க. ஒரு குறையும் இல்லை, நீங்கள்லாம் சேர்ந்து குழம்புதிய. சில சமயங்களில் தோன்றாமலே தோன்றியது போல நின்று விட்டதுன்னு ஒரு கற்பனை மாயை இருக்கும். இருக்கா? ஆனால் ஏழு நாள் ஒன்பது நாள் கழிச்சு பார்த்தா டைம் மாறி வந்துடும். கருப்பசாமி இப்படி ஏமாந்துட்டேனே, உண்மையிலே பிள்ளை பெறக்கூடிய பாக்கியம் எனக்கு இருக்கா இல்லையா? நாளைக்கு என் வீட்டுக்காரர் என்ன நினைப்பார், என்ன எங்கள் வாழ்க்கையில் ஒரு குழப்பம் வந்துடக்கூடாது, எங்களுக்கு நல்ல வழியை கொடுக்கணும் அப்படின்னு இவன் மனசுக்குள்ள ஒரு தாகமும் ஏக்கமும் இருக்குது. ராத்திரியெல்லாம் எந்திரிச்சு உட்காந்து உனக்கு தெரியாமல் கண் கலங்குதான். நீ பார்த்தியா என்னைக்காது? தாத்தா பார்த்துருக்கேன். கால் விட்டுவான் போ. ஆம்பளை பிள்ளை பிறக்கும், தை அமாவாசையிலிருந்து ஜனனமாகும். என் பெயர் கற்பண்ணன் அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன அண்ணன் வைப்ப? இந்தா வெற்றி உண்டு. உன் பையன் ஐபிஎஸ்ஸா இருப்பான், வெற்றி உண்டு. இன்னும் ஒரு வருஷத்துல இன்னொரு வீடு ஒன்று புதுமையாக கிடைக்கும். வா, உண்ணாவிரதம் இருக்கா?
சாமி, என் பொண்ணு வேலைக்காக வந்து
வேலைக்கு இருக்கா? உண்ணாவிரதம் இருக்கா? என்ன விரதம் இருக்கா?
உண்ணாவிரதம்.
சாப்பிட்டாலும் உடம்பு தேராது.
ஆமா சாமி.
ஓ, உன் பேர் என்ன?
இன்பா.
வாயாடி வள்ளியம்மா. காலைல வந்துட்டு வாம்மா. யாரும் சந்தேகப்படலை, நீ தான் சந்தேகப்படக்கூடாது. உட்கார். என்ன படிச்சிருக்கிறேன்?
B electronics and communication.
ம், போட்டிருக்காளா? ஏற்கனவே ரெண்டு கம்பெனியில் உன்னுடைய ரிசீம் இருக்க.
ஆமா சாமி. ஆமா சாமி.
ஒரு கம்பெனி உனக்கு சக்ஸஸ் ஆகிடுது. இந்தா
உள்ளூருக்கு அப்புறம் வெளியூர் அப்படியா சாமி?
வெளிநாடு வெளியூர் கம்பெனி தான் கிடைக்கும்.
சரி
உன் பிள்ளைக்கு எந்த குழப்பமும் வராது, தைரியம் பாரு.
சரி சாமி. சரியா சாப்பிட மாட்டேன் சாமி, உடம்புல.
அதான் உண்ணாவிரதம் இருக்கான்னு சொல்லிட்டோம்ல, உடம்புல பேய் இருக்கு, ஒரு பத்து லட்சம் கொடுக்கியா? இந்த பதட்டம் உள்ளவங்களே நமக்கு ஆகாது தாய். மூணு முறை என்னைய பார்க்கவா, நல்லா அள்ளி அள்ளி வீசுவா, நீ சோறு போட்டு முடியாது, போ போ போ. கருப்பசாமிக்கு தன் பிள்ளைகளை பற்றி கேட்டு வந்தவன் யாருப்பா? வானே அண்ணா வா. என்னென்ன வேணும் பிள்ளைகளுக்கு?
பிள்ளைங்க ஆளுக்கு ஒரு பிள்ளைங்க ஆளுக்கு ஒரு
என்னைய மட்டும் நினைச்சி நிமிந்து கண்ண மூடி உட்கார். இந்தாப்பா உன் பிள்ளைகளாம் நீ நினைக்கிறது மாதிரி ஒரு கூட்டு கிளியா ஒற்றுமையாக வந்து சேருவாங்க. உன் உள்ளம் புன்னகை புரியும். புதுமையாக ஒரு நிலம் வாங்கி உன்னை வாழ வச்சு தர்றேன். இந்தா செல்வமோடு இருப்பாய், சென்று வா மகனே. கருப்பசாமிக்கு இப்பந்தான் பெரம்பலூருக்கே போயிருக்கேன். இப்பதான் இப்ப கருப்பசாமிக்கு பெரம்பலூர்.
பெரம்பலூர் பக்தர்கள், பெரம்பலூர்.
பெரம்பலூர் முதல் உத்தரவு பெண்ணடியாளுக்கு. பொம்பளை யார் இருக்கா? பொம்பளை கால் வந்துட்டுவாமா. பூ முடிச்சு பொட்டு வச்சு புன்னகையும் சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்சு. எந்த ஊர் என்னாச்சு? நாங்கள் பெரம்பலூர் கூப்பிட்டுருக்கோம். கல்யாணம் பண்ணி வச்சே அம்மா, நான் கண்கலங்கி நிற்கிறேனே சும்மா. என்ன வேணும்?
நான் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு முடிக்கிறேன் சாமி.
எங்க
எங்க வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு இடத்துல வேற ஒருத்தவங்க வந்து இது ஏமாந்து
இது யாரு? இந்த காலை நீ பிடி, ஒரு விரல சிக்குன்னு பிடில, நீ கண்ண மூடு.
அதுல இருந்து வெளியே
எஸ் ஓகே, கால் வந்துட்டு வாங்க. இல்லை தம்பி, உனக்கு வயசு எத்தனைடா? சின்ன பிள்ளை வயசு எத்தனைடா? கையில் ஒரு அமௌண்ட் கொடுக்காம அந்த இடத்துல இருந்து சிக்கல்ல இருந்து நீ வெளியேற முடியாது. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
எவ்வளோ வேணும்?
எனக்கு கேட்க தெரியல சாமி. நீங்களே எனக்கு கேட்க தெரியல சாமி.
இல்லை அவங்க எவ்வளோ கேட்குறாங்க?
அவங்க கேஸ் தான் போடலாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த கேஸை நான் அடிச்சு தருவேன், ஒரு பணத்தை கொடுத்து உங்களை மீட்டி தருவேன்.
சரி சார்.
நல்லா புரிஞ்சுக்கா. அவன் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடும் பொழுது நீ போகணும், உன் பொண்டாட்டி போகக்கூடாது. சொல்லுத வார்த்தையை சத்திய வாக்கா நினைச்சுக்கா முட்டாள். கால் வந்துட்டுவான். ஏன் அப்படி சொல்ல? ஏண்டா அப்படி சொன்ன? அவன் பொம்பளை பிள்ளைய பொம்பளையா நினைக்கிறான், நம்ம மகளா நினைக்கலடா.
அதனால் நீ தான் பேச்சுவார்த்தைக்கு போகணும், பொம்பளை போகக்கூடாது. அவனை நான் ஒரு கை பார்க்குறேன், வாங்க. அந்த சிக்கலிருந்து விடுதலையாக்கி வழக்குக்கு போகாம என் வழக்கு விசாரணையில் உன்னை வெற்றியாக்கி காப்பாற்றுறேன். ஜெயிச்சு வாங்க செல்ல மக்களே, ஆனந்தம் அடையுங்கள், ஆனந்தம் அடையுங்கள்.
எவ்வளோ நாளில் சாமி இந்த பிரச்சனை?
மூணு மாதத்தில் நடந்துடும். போ பெரம்பலூர், என் மண்ணு மன சம்பந்தமான குறைகளை தீர்க்கணும் ஐயா. என்ன காளியாத்தா எங்கே இருக்கா? கால் வந்துட்டு வா. அக்கா வணக்கம். யாரு?
எங்க வீட்டுக்காரர்.
சபாஸ். ஆயிரம் எண்ணங்கொண்ட மானிடர் ஜாதி தன்னை ஆண்டவன் படைத்தது அப்போ அப்போம் அப்போம் இப்போம். டிஃபன் சென்டர் உங்கள் கடை வீட்டு பக்கம் இருக்கா? டிஃபன் சாப்பிட்ற இடம், அப்பம் பணிகாரம்லாம் சுட்டு விற்கிற இடம் எங்கே இருக்குது? கால் வந்துட்டாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு என்ன விஷயம்? நமஸ்காரம் நமஸ்காரம். வாங்க. உன் குலதெய்வம் மூணு வருஷமா முறையாக கும்பிட்டும் பிரயோஜனம் கிடைக்கலன்னு சொல்லி மன வருத்தம் இருக்கு, உண்மையா? அந்த தெய்வம் முகமாற்று இல்லாமல் உன் பக்கம் முன் வந்து நிற்க நான் உதவுவேன். இப்போ நீ நினைக்கிற மண்ணில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு வளப்படுத்தி தந்துடுறேன். வேற என்னப்பா வேணும்?
பையனுக்கு கல்யாணம் ஆகும்.
இந்தா இந்த ஆண்டுல கல்யாணம் நிர்ணயமாகும், அதுக்குரிய பல லட்சமும் கிடைக்கும்.
விசா பையனுக்கு விசா வந்து
ஆ
முதல்ல ஒரு பிளேன் சத்தம் போட்டேன், பாதியில் நின்றுச்சு பிளைட்டு.
ஆமாம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? புறப்பட்டு ரெடியாக இருக்கான், வண்டி வரலன்னு அர்த்தம். வர வச்சு தாரேன், ஒன்னே முக்கால் மாதம் பொறுமையாக இருக்கு. ஓ
இல்லை, வெளியில் தான் சாமி இருக்கான், வெளியில் தான் இருக்கான்.
ஆ
விசா வரல, விசிட்டிங் இல்லை.
வர வைப்போம், வர வைக்கிறேன் விசாவை. ஓ கால் வந்துட்டு வாங்கப்பா. இரநூத்திக்கு என்ன பேருடா?
கணேசன் சாமி.
பெருமாள் கோயில் எந்த பக்கம் இருக்குப்பா?
ஊருக்கு இந்த கொட்டாய்க்கு இன்னொரு தெரு.
பக்கத்துலேயே இருக்கு. என்ன வேணும் பிள்ளைக்கு?
பிள்ளைக்கு அப்பா, பிள்ளைக்கு அப்பா, பிள்ளைக்கு பிள்ளைக்கு தம்பி வேணும்.
இது யாரு?
அப்பா தங்க மகள்
மகள். தம்பி வேணும்னா எப்படி?
மகன் எனக்கு மகன்
ஒரு ஆம்பளை வாரிசு வேணும் கண்டிப்பாக. உனக்கு ஒரு தம்பி வேணும். அன்னை உண்டு தந்தை உண்டு உந்தன் மனையிலேன் ஒரு தம்பி மட்டும் பிறக்க வேண்டும் உந்தன் வடிவிலே. சபரிமலைக்கு போயிருக்கியா?
போயிடும் சார்.
எத்தனை வருஷம் போன?
ரெண்டு வருஷம் சார். ரெண்டு வருஷம் போன மூணு நாள்.
என்கிட்ட கேட்டு போகிறவங்கியா? கால் வந்துட்டு வா. நெய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்த பிறகு ஒரு குழந்தை ஜனனமாகும். மனைவியினுடைய வயிற்றில் கரு தங்கும். பிறக்கிற பிள்ளை ஜோதி சொரூபன் என்று பெயர் வைக்கணும்.
வெற்றி உண்டுமா, நல்லா இருப்பாயாக.
பாப்பா பாப்பா நல்லா படிக்கணும்.
படித்து உத்தியோகத்துக்கு போவா, சந்தோஷமா இருப்போம்.